Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. S I P C காவலர் தேர்வுக்கும் இந்த தீபாவளி திருநாளுக்கும் என்ன ஒற்றுமை என்ன ஒற்றுமை இந்த வருடம் நீங்கள் காவலரானால் அடுத்த வருடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தோட நான் வச்சிருக்கேன். ஸோ எல்லாருமே பார்த்துருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம நம்ம இன்ஸ்டிடியூட் சார்பாகவும் மாணவர்கள மாணவர்களாகிய நீங்கள், அதாவது வருங்கால காவலர்களாகிய நீங்கள், உங்கள் சார்பாகவும் அனைவருக்குமே முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? இந்த தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் எதுக்கு நாங்கள் பரிமாறிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறக்காம உங்க விஷயத்தை வந்து கமெண்ட்ல சொல்லிடுங்க. உங்க விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு மட்டும் இல்ல, எங்களை சார்ந்த எல்லாருக்குமே உங்களுடைய விஷயத்தை வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றது மூலமா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய விஷயத்தை வந்து பரிமாறிக்கலாம், மகிழ்ச்சிகளை வந்து பரிமாறிக்கலாம். ஸோ முதல்ல காவலர் தேர்வுக்கும் இந்த தீபாவளி திருநாளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டால, இந்த தீபாவளி திருநாள்ல வந்து ஆஹ் நம்ம தீபாவளின்னு சொல்லிட்டு இருக்கோம். தீபாவளின்னுட்டு சின்ன வயசுல ஒரு மாணவர்களாகிய சின்ன பொடுசுகள்ல இருந்து பெரிய பாட்டிக தாத்தாங்க வரையும் எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை, எல்லார் முகத்திலையும் சிரிப்புகள் இருக்கக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னா அது தீபாவளி திருநாளா தான் இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற ஒரு விழாக்களுக்கு லீவ் விடுவாங்க, எல்லாமே விடுவாங்க. ஆனா இவ்வளவு சந்தோஷம் மற்ற ஒரு இதுக்கு இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஆனா தீபாவளி திருநாளுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. என்ன பட்டாசு வாங்கலாம், எப்படி வெடிக்கலாம், என்ன பண்ணலாம், அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே பிளான் பண்ணிருப்பீங்க. ஸோ அப்படி பிளான் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ணும்போது அதுல அவ்வளவு சந்தோஷம் இருக்கும், அவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும். அப்ப எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி ரசிச்சு ரசிச்சு பண்ணீங்கன்னா அதுல கண்டிப்பா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வரதானே செய்யும். அதே மாதிரி தாங்க இந்த S I P C காவலர் தேர்வுலையுமே வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இந்த வருடம் வரக்கூடிய தேர்வுக்கு ப்ரீ பிளான்டா எல்லா விஷயத்தையும் பண்ணி பாத்தீங்கன்னா, அன்னைக்கு எக்ஸாம் அன்னைக்கு இந்த தீபாவளி திருநாளை எவ்வளவு சந்தோஷமா செலிப்ரேட் பண்றீங்களோ இதை விட மூணு மடங்கு இல்லைங்க, முப்பது மடங்கு சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க அந்த தேர்வை நீங்க ஒரு நீங்க கிளியர் பண்ணிட்டீங்கன்னா. அப்படி அந்த ரிட்டன் எக்ஸாமை கிளியர் பண்ணணும்னா ப்ரீ பிளானிங்ன்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் இந்த தீபாவளி திருநாளுக்கும் அதுக்கும் உள்ள ஒற்றுமையே. ஸோ அப்போ எப்படி ஒரு தீபாவளி திருநாளும் ஒன் மந்த் முன்னாடில இருந்து இவ்வளோ பட்டாசு வெடிக்கணும், இந்த கலர்ல ட்ரெஸ் போடணும், அன்னைக்கு இவங்களுக்கு வீட்டுக்காண்டு போய் பட்டாசு வெடிக்கணும், இப்படின்லாம் ஒரு பிளான் பண்ணி அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சிங்களோ அதே மாதிரி சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்கணும். அன்னைக்கும் கண்டிப்பா மத்தாப்பு சத்தம் கேட்கும், சங்கு சக்கர சத்தம் கேட்கும், புஸ்வான சத்தம் கேட்கும், ஹண்ட்ரட் வாலா தௌசண்ட் வாலா எல்லா சத்தமும் உங்க காதுக்கு கேட்கும். கண்டிப்பா உன் காதுக்கு மட்டும்தான் கேட்கும். ஏன்னா நீ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருப்ப. காரணம், நீ முன்னாடி பண்ண பிளான் அன்னைக்கு எக்ஸாம் டே அன்னைக்கு உனக்கு கிடைக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஷனா இருக்கும். ஸோ அதே மாதிரி ரிசல்ட் வர அன்னைக்கு கண்டிப்பா உன்னையும் சரி, உன்னை சார்ந்தவர்களும் சரி, உன் வீட்டில் இருக்கவங்களும் சரி, கண்டிப்பா மகிழ்ச்சி அடைவார்கள். ஏன்னா உன் முகத்துல வளரக்கூடிய அந்த ஒரு சிரிப்புன்றது கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே அது ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அந்த ஒரு நாளான ரிசல்ட் டேவை நீ எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருப்ப. நல்ல மார்க்கை நீ நல்லா நல்லா ஸ்கோர் பண்ணிட்டேன்னா. ஸோ இவ்வளவு விஷயத்தை அடங்கி இருக்கக்கூடிய இந்த தீபாவளி திருநாளில் நீங்கள் ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. வரக்கூடிய காவலர் தேர்வுகளில் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், வின் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு சபதத்தோட இன்னைக்கு இந்த தீபாவளி திருநாளை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க. ஸோ செலிப்ரேட் பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியமோ பாதுகாப்பும் அந்த அளவுக்கு அவசியம். ஸோ நீ தான் மற்றவங்களுக்கு கற்று தரணும். சும்மா அதில் போய் வெடி வைக்கிறேன், இதில் போய் வெடி வைக்கிறேன், கையிலே தூக்கி போடுறேன், இந்த வீரசாகச விளையாட்டுலாம் வேணாம். எல்லாமே பத்திரம். ஏன்னா ரிட்டன் எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய தீபாவளி திருநாளை செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு பாதுகாப்போடு செலிப்ரேட் பண்ணுறதுன்றது ஒரு காவலராகி நீ வருங்கால சந்ததியினருக்கும் சரி, வருங்காலத்தில் சேர்ந்தவங்களுக்கும் சரி, அது ஒரு முன்னே முன்னுதாரணமாக இருந்தால் உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்துக்காட்டாக இருக்கணும். அதை விட்டுட்டு நீ அதை மாதிரிலாம் தூக்கி போட்டு அப்படியே ரஜினி ஸ்டைல் பண்ணுறேன், விஜய் ஸ்டைல் பண்ணுறேன்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஸோ எல்லாமே ப்ராப்பராக கொண்டாடுங்க, நல்லபடியாக தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்க. ஸோ அடுத்த தீபாவளி இந்த வருடம் நீங்க காவலர் ஆனீங்கன்னா அடுத்த வருடம் சொன்னல, அந்த அடுத்த தீபாவளி உங்களுக்கு தலை தீபாவளியா தான் அமையும். ஸோ தலை தீபாவளியை கொண்டாட ரெடியா? நான் தளபதி தீபாவளி கொண்டாடிக்கிறேன் சார். தளபதினா என்ன, தளபதினா என்ன, எல்லாமே உனக்கான நல்ல தீபாவளி தான். ஸோ அதை நீங்க அடுத்த வருஷம் சந்தோஷமா கொண்டாடணும்னா இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வை என்ன பண்ணணும், கிளியர் பண்ணணும். அந்த கிளியர் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சு. உனக்குள்ள வரணும்னா இன்னைக்கு இந்த தீபாவளி திருநாள்ல அந்த மகிழ்ச்சியோட சேர்த்து அதை ஒரு சபதமா எடுத்துக்கிட்டு அடுத்த நாள்ல இருந்து உட்காந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. படிச்சா மட்டும்தான் நமக்கு வேலை. அந்த வேலையை நீங்க வந்து எடுத்துப்பீங்க நான் நம்புறேன். கண்டிப்பா முப்படை பயிற்சி மையத்தை கூட இணைஞ்சிருக்கும் பொழுது அந்த வேலையை நீங்க கண்டிப்பா எடுத்துருவீங்க. ஸோ அதனால இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.